ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் புளி காய்ச்சல், நாங்கள்லாம் புளி கொஜ்ஜுன்னு சொல்லுவோம். இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் கூட கெட்டு போகாது. அதே டைமில் ஒரே நேரத்தில் இந்த புளி கொஜ்ஜும் புளியோதரை பவுட்ரு இதையும் செஞ்சு வச்சுக்கணும். இந்த பவுடராவது சாதத்தில் போட்டுட்டு நம்ம வந்து தாளித்து கொட்டணும். ஆனால் இந்த புளி கொஜ்ஜு இருக்கு இல்லையா, புளி காய்ச்சல், இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பாடு வந்து உடனே வந்து புளியோதரை செய்யலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து புளி வந்து நல்லா ஒரு ஆரஞ்சு பழம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகா வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய காரம் வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ரொம்ப கடலைப்பருப்பு போடாதீங்க, ஏன்னா ரொம்ப திக்னஸ் கொடுத்துரும். இப்போ இதை வந்து நல்லா லைட்டாக கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இன்னும் வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கடலைப்பருப்புக்கு ஈக்குவலாக கொத்தமல்லி போடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இது வறுத்தப்புறம் இது கொஞ்சம் கலர் மாறினப்புறம் வாசம் வந்ததுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ரொம்ப கம்மியாக ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக போடலாம். மிளகு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு பக்கமாக போட்டுக்குங்க. மிளகு ரொம்ப போட்டாலும் காரமாக எரிச்சிக்கிட்டு இருக்கும். இதில் கொத்தமல்லி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதை விட உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை விட அதிகமாக போடணும். அடுப்பை சிம்மில் வச்சே தான் இதெல்லாம் வறுக்கணும். இந்த பவுட்ரு தயார் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும். மற்றபடி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அவசரமாக வெளியில் கிளம்பணும், வீட்டில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணணுன்னா இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம உடனே குயிக்காக செஞ்சு கொடுத்துர்லாம். நல்லா அந்த கடலைப்பருப்போட கலர்லாம் மாறணும். எல்லா பொருளையும் ஒன்றா போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம், நல்லா இருக்காது. இப்போ சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். ஆந்திரா சமையலெல்லாம் சீரகம் போடுவாங்க, இதுவும் நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். வெந்தயம் வந்து இந்த சீரகத்தை விட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. அதுவும் ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் போட்டால் போதும். இப்போ இதை வறுத்ததுக்கப்புறம் எள்ளு வந்து மிளகுக்கு அளவுக்கு ஈக்குவல் அளவு போடுங்க. இது நல்ல சுத்தமான எள்ளு, அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வறுக்கிறது ரொம்ப ஈஸி. எதை வறுத்தோம்னாலும் ரொம்ப குயிக்காக வறுத்தரலாம்.
இப்போ இதை வந்து தட்டில் போட்டு ஆற வைக்கிறேன். இதை வந்து புளியோதரை பொடி அது தனியாக, புளி கொஜ்ஜுக்கு தனியாக நம்ம இது பண்ணுவோம். இதில் பாதியை வந்து புளிக்காய்ச்சலில் போட்டுருவேன், பாதியை வந்து புளியோதரை பவுட்ருக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெயை விட்டு நல்லெண்ணெய் நல்லா நிறைய விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்புலாம் அடுப்பு சிம்மில் இருக்கிறப்ப அது செவந்து வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிலக்கடலை வந்து போட்டுக்கலாம். நிலக்கடலை நான் ஒரு கையளவு போட்டிருக்கேன், இன்னும் கூட வேணும்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த புளிக்காய்ச்சலுக்கு தகுந்த அளவு போடுங்க. உங்களுக்கு இது நிறைய பிடிக்கும் அப்படின்னா நிறைய போடலாம். இது ஒன்றும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், அங்கங்கே கிறிஸ்பியாக. அடுத்து நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வந்து நான் கிள்ளி போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து மிளகா வறுத்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் ரொம்ப போடும். உங்கள் காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதில் கூட நீங்கள் ரெண்டு மிளகா சேர்த்து கூட கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக செவந்து நல்லா வறுபட்டதும் அடுத்து நம்ம சேர்க்குறதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டு இருக்குது. இப்போ நம்ம கருவேப்பிள்ளையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா சடசடன்னு அதை நல்லா அதுவும் வந்து கிறிஸ்பியாக மாறணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மேலேயே போட்டிருக்கேன். இது வந்து வீட்லேயே அரைச்ச மஞ்சத்தூள், நாங்கள் எப்பவும் கடையில் மஞ்சத்தூள் வாங்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் போட்டோம் அப்படின்னாவே நல்ல கலர் வரும். இப்போ புளி ஊற வச்சோம்ல, அதில் இருந்து இந்த சக்கையை தனியாக புளிஞ்சி எடுத்துட்டு புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து புளிக்காய்ச்சல் வந்து ரெடி பண்ண முடியும். நிறைய தண்ணி விட்டு தண்ணியாக ஆக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் மிக்சியில் வந்து அந்த புளியோதரை பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு கொஞ்சம் நிறைய தான் பிடிக்கும், அப்போ தான் கெட்டு போகாமையும் இருக்கும். இது புளிப்பு மட்டும்தானே இருக்குது, அதனால் உப்பு வந்து உங்களுக்கு நிறைய தேவைப்படும். நீங்கள் சாதத்தில் போட்டு பார்த்துட்டு கூட பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம்னா. இப்போ இந்த பவுட்ரு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடக்க வந்து நான் கையில் உள்ளங்கை அளவுக்கு அள்ளி அள்ளி போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ புளி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவு தான். புளியெல்லாம் வந்து ஒரு வீட்டில் நாங்கள் இது பண்ணுற புளி கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், கடையில் வாங்குகிற புளி இனிச்சிக்கிட்டு கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துடும்.
இப்போ இந்த பவுடரை போட்டு அதுக்கப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. கட்டி பெருங்காயத்தை நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அது நல்லா வாசம் கொடுக்கும். புளிக்காய்ச்சலுக்கு மெயினாக பெருங்காயம் வேணும். இப்போ சின்ன தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு புளியை வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அதை முதல்ல அது மட்டும் புளியை மட்டும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டு ஏற்கனவே இருக்குல்ல அந்த பவுடரோட பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, இந்த பொடிக்கு தேவையான அளவு போட்டு சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பவுடரை வந்து எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து இந்த பவுடரை எண்ணெயில் போட்டுட்டு இதை சாதத்தில் போட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரே டைமில் இந்த புளியோதரை பவுடரும் ரெடி ஆயிடுச்சு, புளி காய்ச்சலும் ரெடி பண்ணிட்டோம்.